பார்த்தீங்கன்னா கிரேசி மான்வேட், அதுக்கு அடுத்தது பிரீத்தி மான்வேட் அப்படின்ட்டு தங்கச்சி ஒருத்தங்க.
அபிராமி மால் வந்தது. இப்போ அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க. அபிராமி மால் ஃபோட்டோ கிடச்சுன்னா உங்களுக்கு ஆட் பண்ணுறேன்.
நீங்க அந்த அபிராமி மாலுக்கு எத்தனை வாட்டி வந்திருக்கீங்க?
நான் பல வாட்டி வந்துருக்கேன், ஒரு இருபது வாட்டி முப்பது வாட்டி வந்திருக்கேன்.
என்ன பண்ணுவீங்க வந்து?
வருவேன், எங்கள் அக்கா கூட வந்திருக்கிறேன், அப்பா கூட வந்திருக்கிறேன். அப்போ எங்கள் அப்பா அப்போ சினிமா படத்துக்குலாம் கூப்பிட்டு வந்திருக்காரு சின்ன வயசுல. அஜித் படத்துக்கு கூப்பிட்டு வந்தாரு. பூவெல்லாம் முன் வாசம் பூவெல்லாம் முன் வாசம் படத்துக்கு கூப்பிட்டு வந்தாரு.
படம் பாக்குறதுக்கா வந்தீங்க?
அப்போ வெறும் தேட்டர் தான் இருந்தது, அப்போ வரல.
காலேஜ் காலேஜ் படிக்கும் போது வந்தீங்களா?
அப்போல்லாம் இது ஓப்பன் பண்ணிட்டாங்கல்ல, விஆர் ஓப்பன் பண்ணிட்டாங்கல்ல.
ம்.
விஆர் இல்லை, இது அது பேர் என்னது, எஸ் டூ எஸ் டூ பெரம்பூர்ல எஸ் டூ ஓப்பன் பண்ணிட்டாங்க.
பிளாட் பாக்குறாங்க, பிளாட் பாக்குறாங்க.
ஃப்ளாட் வந்துச்சு, நல்லா இருக்குது அந்த ஃப்ளாட் பார்க்க.
கிடைக்கலையே அப்படின்ட்டு. சரி ஓகே, நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்துக்கலாம்.
நாங்கள் ஒரு வெளியில் எங்களுடைய ஒர்க்கை முடிச்சுட்டு அப்புறமா நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு ஒரே பிஸியாக தான் இருந்துச்சு. ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye, thank you for வாட்சிங்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?